ஏப்ரல் 19ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற உள்ளதையொட்டி பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் வேட்பாளர்களும் தீவிர வாக்குச் சேகரிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் இந்திய கூட்டணி சார்பில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நாகை நாடாளுமன்ற வேட்பாளராக போட்டியிடும் வை செல்வராஜ் அவர்களை ஆதரித்து திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி புதிய பேருந்து நிலையம் அருகே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அரசியல் தலைமைக்குழு ஜி ராமகிருஷ்ணன் அவர்கள் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். இந்த பிரச்சாரத்தில் தமிழக அரசின் டெல்லி சிறப்பு பிரதிநிதி AKS Vijayan, Thiruthuraipoondi சட்டமன்ற உறுப்பினர் மாரிமுத்து, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் பழனிசாமி, உலகநாதன், தமிழ் மாநில விவசாய தொழிலாளர் சங்கத்தின் மாநில செயலாளரும் ஒன்றிய குழு தலைவருமான பாஸ்கர், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில குழு IV Nagarajan, திமுக நகர செயலாளர் RS Pandian, Congress கட்சியின் நகர தலைவர் எழிலரசன் மற்றும் உள்ளிட்ட கூட்டணி கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, திராவிட கழகம், அதிமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சியைச் சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து பிரச்சாரத்தில் கலந்து கொண்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அரசியல் தலைமைக்குழு ஜி ராமகிருஷ்ணன் அவர்கள் பேசுகையில்,
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய வேட்பாளர் அருமை தோழர் வை செல்வராஜ் அவர்களுக்கு கதிர் அருவாள் சின்னத்தில் வாக்கு சேகரிக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், என்னுடைய நீண்ட நாளைய நண்பர் மதிப்புக்குரிய AKS Vijayan அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் அருமை தோழர் எம் செல்வராஜ் அவர்களே, கடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான அந்த கூட்டணியில் தமிழகத்தில் உள்ள 39 தொகுதிகளில் 38 வெற்றி பெற்றோம். தேனி தொகுதியில் வெற்றி வாய்ப்பை இழந்தோம். நடக்க இருக்கின்ற 18வது நாடாளுமன்ற தேர்தலில் நான் மகிழ்ச்சியோடு சொல்லுகிறேன், பெருமையோடு சொல்லுகிறேன், புதுச்சேரியும் சேர்த்து 40 தொகுதிகளிலும் நாம் வெற்றி உறுதி உறுதி என்பதை இங்கே சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். நடைபெறக்கூடிய இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி கட்சிகளில் போட்டியிடுகிறது, அடுத்து அதிமுக கூட்டணியும் போட்டியிடுகிறது, பாஜக அணியும் போட்டியிடுகிறது. ஆனால் இந்த தேர்தல் என்பது கூட்டணிகளுக்கிடையிலான தேர்தலாக மட்டும் இதை பார்க்கக்கூடாது. எப்படி பார்க்க வேண்டும்? நான் இந்தியா கூட்டணி சார்பாக சொல்கிறேன், நடக்கக்கூடிய தேர்தல் என்பது ஜனநாயகமா சர்வாதிகாரமா, மதச்சார்பின்மையா மதவெறி ஆட்சியா, கூட்டாட்சியா ஒரு கட்சி சர்வாதிகாரமா என்ற கேள்விகள் எழுகிறது. நான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் எடப்பாடி பழனிசாமி கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஜனநாயகமா சர்வாதிகாரமா என்ற கேள்வி எழுகிற போது நீங்க எங்க இருக்கிறீங்க?
மதச்சார்பின்மையா மதவெறியா என்ற பிரச்சனை எழுகிற போது உங்கள் நிலைப்பாடு என்ன? கூட்டாட்சியா பாஜக ஒரு கட்சி சர்வாதிகாரமா என்ற பிரச்சனை எழுகிற போது உங்களை என்ன பதில் சொல்ல முடியும்? நான் அதிமுக தலைவரை கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நீங்கள் பாஜகவை எதிர்ப்பதாக சொல்லக்கூடிய உங்களுடைய பம்மாத்து வேலையை தமிழகத்து மக்கள் நம்ப மாட்டார்கள் என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட கடமைப்பட்டேன். நீங்கள் பாஜகவினுடைய பி டீமாகவோ அல்லது கள்ளக்கூட்டம் வைத்திருப்பதாக தமிழ்நாடு முதல்வர் இங்கே தளபதி அவர்கள் மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லுகிற போது எடப்பாடி அவர்கள் என்ன சொன்னார்கள்? நீங்க தப்பா நினைக்காதீங்க, கூட்டணி தர்மத்துக்காக நாங்க பாஜகவை ஆதரிச்சோம், இப்ப நாங்க எதிர்க்கிறோம்னாரு. கூட்டணி தர்மம் என்றால் என்ன? நண்பர்களே, நேற்றைய தினம் திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதியில் அங்கே காங்கிரஸ் கட்சியின் சார்பாக போட்டியிடக்கூடிய வேட்பாளர் ஆதரித்து பேசுகிற போது அந்த கூட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் கிருஷ்ணசாமி அங்கே பேசினார். எனக்கு முன்னதாக பேசுகிற போது சொன்னார், அதிமுகவினுடைய அந்த தவறான நிலைப்பாட்டை, பாஜகவுக்கு பம்மாத்து வேலை செய்யக்கூடிய நிலைப்பாட்டை விமர்சித்து பேசுகிற போது அங்கே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் மட்டுமல்ல, 2 முறை நாடார் உறுப்பினராக இருந்தவர் கிருஷ்ணசாமி பேசினார். கூட்டணி தர்மம்னா என்னங்கன்னு சொன்னார். அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற போது அங்கே காங்கிரஸ் கட்சி ஆட்சி இருந்த போது பழைய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து ஒரு சட்டம் வருகிற போது அங்கே நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த திமுகவை சார்ந்த கிருஷ்ணசாமி அவர்கள் கலைஞருக்கு தொலைபேசி தொடர்பு கொண்டு, அண்ணே இது மாதிரி இந்த மசோதா வருது, பழைய பென்ஷன் திட்டத்தை ரத்து பண்றாங்க, நான் என்ன பேசணும்னு நான் தலைவரை கேட்டேன், கலைஞரை கேட்டேன். கலைஞர் என்ன சொன்னார்னா, நீங்க சிபிஎம் சிபிஐ என்ன பண்றாங்கன்னு கேளு, கேட்டு அவங்க ஆட்சேபிச்சா அதுதான் என் நிலைப்பாடுன்னு சொல்லி கலைஞர் சொன்னதை சொல்லி அவர் பேசுகிறார். பேசுகிற போது காங்கிரஸ் கட்சியார் நண்பர்கள் அன்னைக்கு கேட்டாங்க, கூட்டணி தர்மமா, இது கூட்டணிக்கு தர்மமான்னு கேட்டாங்க. நான் திமுக சார்பாக சொன்னேன், வாக்களித்த மக்களுக்கு திமுக என்றைக்கு துரோகம் செய்யாது என்ற அடிப்படையில் அன்று அங்கு சட்ட நாடாளுமன்றத்தை ஆட்சேபித்து பேசினேனே. எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நீங்க என்ன செஞ்சீங்க? நாடு முழுவதும் மத ரீதியில் மக்களை பிளவுபடுத்தக்கூடிய குடியுரிமை திருத்த சட்டம் வந்தபோது மக்களவையில MS அவர்கள் மக்களவையில் இருக்கிறாங்க, மக்களவையில லோக்சபால பிஜேபிக்கு மெஜாரிட்டி இருந்து சட்டத்தை நிறைவேற்றிட்டாங்க. ஆனால் மாநிலங்களவையில் அந்த மசோதா வருகிற போது ராஜ்யசபையில பிஜேபிக்கு மெஜாரிட்டி இல்லை. அப்படி வருகிற போது எடப்பாடி அவர்களே, உங்கள் கட்சியும் பாட்டாளி மக்கள் கட்சியும் அந்த மாநிலங்களவையில அந்த மசோதா ஆதரிச்சால்தான் அந்த சட்டம் நிறைவேறிச்சு. நீங்க திமுக மாதிரி கம்யூனிஸ்ட் எதிர்த்திருந்தீங்கன்னா அந்த சட்டமே வந்திருக்காது. அந்த அரசியல் பாவத்தை செய்தவர்கள் தான் அதிமுக என்பதை இந்த கூட்டை சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அடுத்து அழகிய மாநிலம் ஜம்மு காஷ்மீர், நாட்டு எல்லையில் இருக்கக்கூடிய மாநிலம். அந்த ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த சிறப்பு அந்தஸ்து சொல்லக்கூடிய 370 அந்த பிரிவை ரத்து செய்வதற்காக மசோதாவை அங்க பாஜக முன்மொழிந்த போது நீங்க என்ன செஞ்சீங்க?
திமுக எதிர்த்தது, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எதிர்த்தது, இந்த கம்யூனிஸ்ட் கட்சி எதிர்த்தது. அந்த வெக்கங்கட்டு போய் அந்த மாநிலத்தை ரெண்டா பிரிச்சாங்க. லடாக் ஒரு யூனியன் பிரதேசம், அடுத்து ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசம், ரெண்டா பிரிச்சாங்களே. அப்படி பிரிக்கிற போது அந்த சட்டத்தை அதிமுக ஆதரித்தது. நான் பேர் சொல்ல விரும்பல, திமுக மாநிலங்களவை உறுப்பினர் அந்த சட்டத்தை ஆதரிச்சு மட்டும் இல்லாம காஷ்மீர் பியூட்டிஃபுல் காஷ்மீர் பாட்டு வேற பாடினார். வெக்கம் கெட்டு போய் அதிமுக கேட்டு இவரு அதிமுக நவநீத கிருஷ்ணன் ராஜ்யசபா மெம்பர், நான் உங்களை கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். நீங்க கடந்த 5 ஆண்டு காலமாக எடப்பாடி அவர்களே, நீங்கள் அங்கே தலைவராக பொறுப்பேற்ற, முதலமைச்சர் பொறுப்பேற்ற பிறகு 5 ஆண்டு காலமாக அதிமுகவுக்கு அடிமையிலும் அடிமையாக நடந்த நீங்கள் பாஜக எதிர்ப்பாக சொல்லக்கூடிய நாடகத்தை மக்கள் ஏற்க மாட்டார்கள். அதிமுக அணி, அதிமுக வேட்பாளர் அவர் டெபாசிட்டும் கிடைக்காமல் தோற்கடிக்க வேண்டும் என்று நான் வாக்காளர்களை கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அடுத்து பாஜக அங்கே போட்டியிடுகிற போது தமிழகத்தில் வெற்றி பெற முடியாது சொன்னால் கூட என்பர்களே, இந்த தேர்தலை பற்றி இதனுடைய முக்கியத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். 17 தேர்தலை பார்த்திருக்கோம். 18வது நாடாளுமன்ற தேர்தல் என்பது நடைபெற உள்ளது. இந்த 18வது நாடாளுமன்ற தேர்தலை ஜனநாயகமா சர்வாதிகாரமா, மதசார்பையா மதவெறி ஆட்சியா, அடுத்து கூட்டாட்சியா தனிநபர் சர்வாதிகார ஆட்சியா என்று கேள்வி எழுகிற போது உங்களுக்கு தெரியாதல்ல, இப்பொழுது ஆட்சி இருக்கக்கூடிய பாஜக அந்த 10 ஆண்டுகள் ஆட்சி இருக்கிறார்களே, ஒரு சாதாரணவர் அல்ல. பண்டித நேரு பிரதமராக இருந்தார், இந்திரா காந்தி பிரதமராக இருந்தார், லால் பகதூர் சாஸ்திரி பிரதமராக இருந்தார், ராஜீவ்காந்தி பிரதமராக இருந்தார், மொரார்ஜி பிரதமராக இருந்தார், அங்கே விபி சிங் பிரதமராக இருந்தார், மன்மோகன் சிங் பிரதமராக இருந்தார். ஆனால் அவர்களுக்கெல்லாம் வழிகாட்டியது இந்திய அரசியல் சட்டம். ஆனால் மோடிக்கு வழிகாட்டுவது இந்திய அரசியல் சட்டம் அல்ல. நான் வேதனையோடு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். 1948ஆம் ஆண்டு ஜனவரி 30 அன்று அண்ணல் காந்திஜியை சுட்டுக் கொண்டான கோட்சே, அந்த காந்தியை சுட்டுக் கொண்ட அந்த தத்துவம் தான் மோடிக்கு வழிகாட்டுகிறது. அந்த சித்தாந்தம் தான் மோடிக்கு வழிகாட்டுகிறது. அந்த கொள்கை தான் மோடிக்கு வழிகாட்டுகிறது. ஏன் காந்தி சுட்டுக் கொண்டாங்க? நண்பர்களே, 47ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 14ஆம் தேதி டெல்லியை மூவர்ண கொடி ஏற்றப்படுகிற போது காந்திஜி அங்க இல்லை. நாடு பூரா மத கலவரம். கல்கத்தாவுக்கு போனாரு, பஞ்சாபுக்கு போனாரு, அலகாபாத் போனாரு. அப்படி கல்கத்தாவுக்கு சென்று இங்கே மத கலவரம் நடைபெறுகிறதே, மத மோதல் நடைபெறுகிறதே, மனிதன் அடித்து செச்சுட்டு இருக்காரு என்று சொல்லி அந்த மத கலவரத்தை அடக்குவதற்கு, அமைதியை கொண்டு வருவதற்காக காந்திஜி அவர்கள் 47ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் அங்க காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தில் உட்கார்ந்தார் கல்கத்தாவில்.
அரசு சட்டம் அமலாவதற்கு முன்னதாக நாட்டிலே அந்த அரசு சட்டம் வரல. அதுக்கு அப்ப மேற்கு வங்கத்தினுடைய கவர்னர் ஜெனரலாக தமிழகத்தை சார்ந்த மூதறிஞர் ராஜாஜி கவர்னர் ஜெனரலாக கல்கட்டாவில் இருந்தார். அவர் பதறி போய் காந்திஜி சந்திச்சு, காந்திஜி அவர்களே, இந்த குண்டர்களை எதிர்த்து நீங்க உண்ணாவிரதம், குண்டர்கள் மனதை நான் தொட விரும்புகிறேன் என்று காந்திஜி சொன்னார். அடுத்து ராஜாஜி கேட்டார், நீங்க காலவரட்ட உண்ணாவிரதம் இருக்கீங்க, தண்ணி கூட குடிக்கல, உங்கள் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டால் மிகப்பெரிய மத கலவரம் வெடிக்குமே என்று ராஜாஜி கேட்டபோது அந்த காந்தி காட்டுகிறார். இல்லை என்று சொல்ல முடியுமா? தமிழ்நாட்டுக்கு RN Ravi என்ன பேசினார்? நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தது ஆனால் காந்திஜி அல்ல போஸ் என்று வரலாற்றை திரிக்கவில்லையா? கோட்சேவை கொண்டாடவில்லையா? அத்தகைய அந்த மோடி ஆட்சி இருக்காரு, உங்களை சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்க மோடி அவர்கள் 12 ஆண்டுகள் குஜராத் முதலமைச்சராக இருந்தார், 10 ஆண்டுகள் பிரதமராக இருக்கிறார். உங்களுக்கு தெரியாதல்ல, இந்த 22 ஆண்டுகளில் ஒரு முறை கூட பத்திரிகையாளர்களை சந்தித்தது கிடையாது. பத்திரிகைகளை சந்திக்காத ஒரே பிரதமர் மோடி என்று சொன்னால் எதை பற்றியும் கவலைப்படாதவர் மோடி. ஒரு மிகப்பெரிய கேடி. நீங்க மறந்து விட்டீர்களா? 2014ஆம் ஆண்டு நாடு முழுவதும் பிரச்சாரம் செய்கிற போது மோடி என்ன வாக்குறுதி கொடுத்தார்? எனக்கு வாக்களித்த எங்கள் ஆட்சி அமர்த்தினால் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய கருப்பு பணத்தை கொண்டுகிட்டு வருவேன், இந்தியாவில ஒரு குடும்பத்துக்கு 15 லட்சத்தை போடுவேன்னு சொன்னாரே. பேங்க் அக்கௌண்ட் போய் பாத்தீங்களா? 15 லட்சம் வந்து இருக்கா? ஏமாத்தினாரே. கருப்பணத்தை கொண்டு வருவதாக வாக்குறுதி கொடுத்த மோடி அவர்கள் அந்த கருப்பணத்தை கொண்டு வரல. அதற்கு மாறாக மிகப்பெரிய ஊழல்வாதியாக மாறி, அது மட்டும் அடுத்து சொன்னாரு, எனக்கு வாக்களித்து நீங்க வெற்றி பெற செய்தால் ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை கொடுப்பதாக சொன்னார். 10 வருஷம் கணக்கு போட்டு பாருங்க, எவ்வளவு பேருக்கு வேலை கொடுத்திருக்கணும்? 20 கோடி பேர். அவர் வேலை கொடுக்கல. கிராமத்துல சொல்லுவாங்க கடுக்காதான் கொடுத்தாரு. அப்படி 2 கோடி, 2 ஆண்டுக்கு 2 கோடி வேலை கொடுப்பார் மோடி அவர்களே, நீங்க வேலை கொடுக்கல. அடுத்து என்ன சொன்னீங்க? பாஜக ஆட்சிக்கு வந்தால் விலைவாசி குறைப்போம், குறைக்கப்பட்டதா? அவர் ஆட்சிக்கு வருகிற 2014ஆம் ஆண்டு ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை என்பது 66 ரூபாங்க. இன்னைக்கு 101 ரூபாய், 102 ரூபாய், 106 ரூபாய். உங்களுக்கு ரகசியம் சொல்ல விரும்புகிறேன், ஒரு லிட்டர் பெட்ரோலுடைய அந்த உற்பத்தி அடக்க விலை 45 ரூபாய் தான். ஆனா விற்கிற விலை 101 ரூபாய், 102 ரூபாய். வரி போட்டு வரி போட்டு வரி போட்டு கிராமத்துல சொல்லுவாங்க, நிலத்துல பாதி கிணறு என்ற மாதிரி உற்பத்தி விலை லிட்டர் பெட்ரோல் 45 ரூபாய், விற்கிற விலை 100 ரூபான்னு சொன்னா வரி போட்டு வரி போட்டு வரி போட்டு பெட்ரோலை உயர்த்தி விட்டீர்களே. பாஜக ஆட்சிக்கு வருகின்ற போது ஒரு டீசல் விலை என்பது 52 ரூபாய், இன்னைக்கு 94 ரூபாய் விற்குதே. நான் உங்களுக்கு கேட்க விரும்புறேன், இன்னைக்கு சாதாரணமாக சித்தாடு வேலைக்கு போனாலும், கொத்தனாரு வேலைக்கு போனாலும், பெரியாளு வேலைக்கு போனாலும், மேஸ்திரி வேலைக்கு போனாலும், விவசாயத்துக்கு வேலைக்கு போனாலும் அவங்க டிவிஎஸ் 50 போறாங்க, 2 சக்கர வாகனத்தை பயன்படுத்துறாங்க. 2 சக்கர வாகனத்துக்கு தண்ணி போட்டா ஓடுமா? வேற தண்ணி போட்டா ஆள் வேற மாதிரி ஓடுவான்.
அப்ப பெட்ரோல் தானே போடணும். பெட்ரோல் என்பது நீங்க ஆட்சிக்கு ஒரு 66 ரூபாய் இருந்தது, 102 ரூபாய் இருக்க விலைவாசி குறைத்து விட்டீர்களா? அடுத்து ஒரு கதை, நான் ஆட்சிக்கு வந்தா சமையல் எரிவாயு விலை குறைப்பேன்னு சொன்னார். மோடி பிரதமர் பொறுப்பேற்க 2014ஆம் ஆண்டு ஒரு சிலிண்டர் சமையல் எரிவாயு 410 ரூபாய், 500 ஆச்சு, 600 ஆச்சு, 700 ஆச்சு, 800 ஆச்சு, 1000 ரூபாய் போச்சே. இப்ப திடீர்னு என்ன சொன்னாரு? மார்ச் மாசம் 8ஆம் தேதி என்ன தினம்? உலக மகளிர் தினம். திடீர்னு உடனே பொத்துக்கிட்டு வந்து போச்சு மோடிக்கு. மக்கள் ஜனங்களை பார்த்தாங்க, மாதர்களே பெண்களே, உலக மகளிர் தினம் வந்திருக்கு, அந்த ஒரு சிலிண்டர் கேஸ் விலைய 100 ரூபாய் குறைக்கிறேன்னாரு மோடி அவர்களே. இந்த வருஷம் மட்டும்தான் மகளிர் தினமா? வருஷ வருஷம் மகளிர் தினம் மார்ச் 8 வருது இல்ல? நீங்க ஆட்சிக்கு வந்து 2014ஆம் ஆண்டு 10 வருஷம் வருஷத்துக்கு 100 ரூபாய் குறைச்சிருந்தா இலவசமா கேஸ கொடுத்திருக்கலாமே. யாரை ஏமாத்த விரும்புறீங்க? அடுத்தது திடீர்னு சொன்ன 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கேஸுக்காக கொடுக்கக்கூடிய மானியத்தை நான் பேங்க்ல போட்டுடுறேன், நீங்க முழு பணத்தை கட்டிடுங்க. அப்பவே கம்யூனிஸ்டுகள் சொன்னோம், ஐயா இந்த மோடி கேடி ஏமாத்துவான்னு சொன்னோம். சில பேர் இந்த கம்யூனிஸ்டுக்காரன் நல்லதை ஏத்துக்க மாட்டான்பா, 410 50 500 ஆச்சு, 600 ஆச்சு, 700 ஆச்சு, 900 ஆச்சு, 1000 ஆச்சு, எங்கேயாவது கேஸுக்கான மானியம் பேங்க்ல போடுறாங்களா? இல்லையே. மத்திய ஆளக்கூடிய மோடி அரசாங்கத்தை பொறுத்தவரை என்பர்களே, கடந்த 10 ஆண்டு காலமாக பெட்ரோலுக்கு வரி போட்டு, டீசலுக்கு வரி போட்டு, கேஸுக்கு வரி போட்டு கிட்டத்தட்ட ஒரு 25 லட்சம் கோடி ரூபாய் கொள்ளையடித்து அந்த கார்பரேட் கம்பெனி கொடுத்தவர் தான் மோடி என்பதை சுட்டிக்காட்ட கடமைப்பட்டு. அது மட்டுமா, அடுத்து என்ன சொன்னார்னா, நான் ஆட்சிக்கு வந்தால் ஊழலை ஒழிப்பேன், கிஞ்சிற்றும் ஊழலை சகித்துக் கொள்ள முடியாது, திருவாளூர் பரிசுத்தன் சொன்னாங்க. அவர் என்ன சொன்னாங்கன்னா, சும்மா சொல்லக்கூடாதுங்க, இவர் மோடி வந்து ரொம்ப நேர்மையானவர், திருவாளூர் பரிசுத்தம், நான் உங்களுக்கு சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். நண்பர்களே, 2017ஆம் ஆண்டு பாஜக அரசாங்கம் நாடாளுமன்றத்தில் ஒரு தேர்தல் நிதி பத்திரம் என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அந்த தேர்தல் நிதி பத்திரம்னா நம்ம ஆட்களுக்கு வந்து பத்திரம்னா, ஓ இந்த நிலம் விற்கிறதுக்கு வாங்குறது பத்திரம் வாங்க, அந்த பத்திரம் இல்லைங்க, தேர்தல் பத்திரம். அந்த தேர்தல் பத்திரத்துக்காக 5 சட்டங்களை திருத்தினாங்க. ஐயோ, பிஜேபி கிரிமினல், பயங்கரமான ஆளு. 5 சட்டம் திருத்தினாங்க. ஒரு சட்டம் வருமான வரி சட்டம், இன்னொரு சட்டம் கம்பெனி சட்டம், மூணாவது சட்டம் தேர்தல் சட்டம், நாலாவது சட்டம் வெளிநாட்டிலிருந்து பணம் வாங்கினா அது பராமரிக்கிற சட்டம், அஞ்சாவது சட்டம் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா சட்டம். நீங்க சென்னைக்கு போனீங்கன்னா தலைமைச் செயலரை தாண்டி உங்களுக்கு வந்து பெரிய ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா சட்டம் இருக்கும். அவங்க தான் நோட்டு அடிப்பா விநியோகம் பண்ணுவாங்க. அந்த சட்டம் திருத்தினாங்க. எதுக்காக? யாரு நிதி கொடுக்கறாங்க, எவ்வளவு கொடுக்கறாங்க, யாரு கொடுக்கறாங்க, ஒரு மூடு மந்திரமா வச்சிருக்கிறதுக்காக யாருக்குமே தெரியாம சட்டத்தை திருத்தி, சட்டத்தை திருத்தது மட்டுமல்ல, அடுத்து என்ன பண்ணாங்கன்னா, நிதியை விரட்டி வாங்குறதுக்காக 3 அடியாள் வச்சிருக்கிறாங்க. ஒரு அடியால் சிபிஐ, மத்திய புலனாய்வுத்துறை, இன்னொரு அடியால் அமலாக்கத்துறை, இன்னொரு அடியால் வருமான வரித்துறை. 3 பேரை விட்டு, ஏய் சென்னையில அண்ணா நகர்ல அந்த கம்பெனி நிதி கொடுத்தானே இல்ல, இன்னைக்கு போய் ரெய்டு பண்ணு, போய் சோதனை பண்ணுவாங்க. அடுத்த நாள் 2 நாள் பொறுத்து 50 கோடி கொடுப்பான். இங்க வந்து அந்த எம்ஆர்எஃப் கம்பெனி இருக்கானே அது ரெடி பண்ணு, அப்புறம் நிதி கொடுப்பான். இப்படி கொடுத்து கொடுத்து கொடுத்தோர்களே அந்த தேர்தல் பத்திரம் மூலமாக முதலாளிகள் கொடுத்த நிதியின் மொத்த நிதி என்பது 16,16,492 கோடி. அதுல பாதிக்கு மேல 8,252 கோடி பிஜேபி மட்டும் போயிருக்கு. இது வழக்கு நடந்தது சுப்ரீம் கோர்ட்ல. அந்த வழக்கு தீர்ப்புல அந்த திட்டத்தை ரத்து பண்ற நீதிமன்றம் அறிவிச்சு என்ன சொன்னாங்க? இந்த தேர்தல் நீதி பத்திரம் இருக்கிறது அது அரசியல் சட்டத்துக்கு விரோதமானது, ஊழலுக்கு வழிவகுப்பது, மூடு மந்திரமாக இருக்கிறது, யாருக்கும் தெரியும். ஆகவே இந்த திட்டத்தை நாங்க ரத்து செய்கிறோம் சொன்னது மட்டும் இல்லாம ரத்து செய்த பிறகு அந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா தான் இந்த திட்டத்துல பத்திரத்தை கொடுத்து பத்திரத்தை நிதி வாங்கினா. ஆகவே அந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா சேர்மனை வந்து பூரா கணக்கையும் எங்க கிட்ட ஒப்படைக்கணும் உச்சநீதிமன்ற தீர்ப்புங்க. இது வந்தது பிப்ரவரி மாசம் 15ஆம் தேதி தீர்ப்பு. மார்ச் மாசம் 6ஆம் தேதிக்குள்ள பேங்க் கணக்கு ஒப்படைக்கணும். அவனே விட்டுருந்தா ஒப்படைச்சிருப்பான். மோடி சும்மா இருப்பாரா? அந்த bank state bank of India chairman நீ கணக்கு கொடுத்தா நாங்க சந்தி சிரிச்சிருவோம், ஊழல் அம்பலம் ஆயிடுன்னு சொன்ன உடனே அந்த state bank of India chairman March மாசம் 6ஆம் தேதி கெடு, கடைசி கெடு தீர்ப்பு பிப்ரவரி 15ஆம் தேதி பேசாம இருந்தாரு. மார்ச் மாசம் 4ஆம் தேதி என்ன சொன்னார்னா கோர்ட்டுக்கு மனு போட்டாரு, எங்களுக்கு பல இடத்துல வச்சிருக்கிற கணக்கு மார்ச் 6க்குள்ள கொடுக்க முடியாது, ஜூன் மாசம் 30ஆம் தேதி பிறகுதான் கொடுக்க முடியும்னு சொல்லி. எதுக்கு ஏன் அப்படி சொல்லலாம் ஜூன் 30ன்னு? தேர்தல் முடிஞ்சிரும்ல. உச்சநீதிமன்ற தலைமை ரொம்ப கோபம் வந்தது, ஏய் நம்மளை ஏமாத்துறான்னு சொல்லி அடுத்து விசாரிச்சாங்க. அந்த ஸ்டேட் பேங்க் அதிகாரி வந்தாரு, 11ஆம் தேதி விசாரணை நடந்தது. நாளைக்கு 5 மணிக்குள்ள நீ விவரத்தை கொடுக்கலன்னு சொன்னா உன் மேல கேஸ் போன உடனே 12ஆம் தேதி விவரத்தை கொடுத்தா தேர்தல் ஆணையம் 13ஆம் தேதி வெளியிடணும்னு சொல்லிட்டாரு. கல்லூரி மங்கனுவை கொடுத்தீங்க, பாதி மறைச்சிட்டீங்க, 2 நாள்ல முழு விவரத்தை கொடுக்கலன்னா உங்க மேல கேஸ் போடணும்னு சொன்னே அவர் விவரத்தை கொடுத்தாங்க. விவரத்தை கொடுத்தா என்ன வேலை பண்ணிருக்கானுவே? உதாரணமா உங்களுக்கு வந்து ஒரு சின்ன கம்பெனி வச்சிருங்க, சலுகை வாங்கினா அது வந்து ப்ரீபெய்டு, சலுகை வாங்கிட்டு பின்னாடி கொடுத்தா அதுக்கு என்ன பேரு? போஸ்ட் பெய்டு. இவ்வளவு தில்லுமுள்ளு பண்ணவன் தான் பிஜேபி. நாடு சிரிக்குது, எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா மோடிக்கு வந்து பயம் வந்து போச்சு. என்ன சொல்றேன், டெல்லியில சுப்ரீம் கோர்ட் இருக்கு, பிப்ரவரி 15 தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க. நீ உருவாக்கின சட்டம் செல்லாதுன்னு சொல்றது மட்டும் இல்லாம அது அரசியல் சட்டை விரோதமானது தீர்ப்பளித்த பிறகு பிப்ரவரி 15ஆம் தேதி அண்ணன் வந்து டெல்லியில தான் சிறப்பு இருக்காரு.
2 நாள் பொறுத்து பிஜேபி பொதுக்குழு கூட்டம் டெல்லியில் நடக்குதுங்க. 17ஆம் தேதி 10,000 பேர் போறாங்க. மோடி பேசுறாரு, நட்டா பேசுறாரு, அமித்ஷா பேசுறாரு. அது தீர்ப்பு பற்றி ஒண்ணு சரின்னு சொல்லுங்க. சரி வாய் மூடிட்டு இருந்தாங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து கிராமத்தை சொல்லுவாங்க, திருடனுக்கு தேள் கொட்ட கதையா. ராத்திரில திருட போய் தேள் கொட்டி சத்தம் போட்டா மாட்டிக்குவான், சத்தம் போட்டா வலிக்குதுன்னு சொல்லி அப்படி பேசாம இருந்தாங்க. கடைசியா 45 நாள் பொறுத்து மோடி இப்ப என்ன சொன்னார்னா, கடைசியா என்ன சொன்னாரு, சரி திட்டத்துல குறைபாடு இருந்தா சரி பண்ணிருக்கலாம். அப்புறம் சொல்றாரு, இந்த தேர்தல் பத்திர திட்டத்தை ஆட்சேபித்து போராடுபவர்கள் கூடி விரைவில் வருந்துவார்கள். யார் சொன்னது? மோடி. அடுத்து வந்து அவங்களுக்கு வழிகாட்டக்கூடிய தலைமை எங்க இருக்கு தெரியுங்களா? நாக்பூர்ல இருக்க RSS. RSS தலைவர் ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காரு கூட்டத்துல, இது ஒரு திடீர்னு கொண்டு வந்த சட்டம் இல்லைங்க, திட்டம் இல்லைங்க, நீண்ட நாளா விவாதிச்சோம், திடீர்னு புதுசா கொண்டு வந்திருக்கு தேர்தல் பத்திரம், சின்ன குறைபாடு இருக்கலாம், கேள்விகளை கேட்பாங்க, கவலைப்படக்கூடாதுன்னாங்க. அவர் இப்ப வந்து தென் சென்னையில பழைய பாஜக தலைவர் வேட்பாளர் போட்டியிடுறார் பிஜேபி. யார் அவங்க? தமிழிசை சவுந்தரராஜன். அந்த அம்மா என்ன சொன்னாங்கன்னா, தேர்தல் பத்திரம் மூலமாக நிதி பெறுவது ஊழலாகாதுன்னு மொத்தமா சொல்லிட்டாங்க. நீங்க ஞாபகத்தில் வச்சீங்க, மோடியில் துவங்கி அமித்ஷா வரையில, தமிழ் சவுந்தரராஜ வரையில எல்லாம் கிரிமினல்ஸ், ஊழல்வாதிகள். சொல்ல போனா பல பேர் என்ன சொல்றாங்க, உலகமாக ஊழல் சொல்றாங்க. மோடி ஒரு கூட்டத்தில் பேச, உலகத்திலேயே அதிகமான உறுப்பினர்களை கொண்ட கட்சி பாஜக. அது உண்மையோ பொய்யோ நான் உண்மையிலே சொல்றேன், உலகத்திலேயே மகா ஊழல் கட்சி பாஜக என்பதை நான் புரிந்து கொள்ள அவசியம் இருக்கிறது. இப்படி பதட்டம் ஏற்பட்டு என்ன பண்ண பிறகு சொல்றேன், மாநில தலைவர் ஒருத்தர் இருக்கார் பாஜக, யார் அவரு? அண்ணாமலை. இப்ப நாமெல்லாம் கட்சின்னா திமுக வந்து இந்திய எதிர்ப்பு போராட்டம், விலைவாசி எதிர்ப்பு போராட்டத்தை நடத்தி கட்சி வளர்ந்தது. கம்யூனிஸ்ட் உங்களுக்கு தெரியும், போராட்டமே எங்க வாழ்க்கை. ஆனா அண்ணாமலை கட்சி வழக்கு எதிர்த்தீங்களை பண்ணாரு, மிஸ்டு கால் கொடுங்க கட்சியை சேர்த்துக்கிறேன்னாரு. எல்லாம் மிஸ்டு கால் கொடுத்தான், ஆளு போட்டாங்க, எங்கெங்க மிஸ்டு கால் வந்திருக்கோ எல்லாத்தையும் கூப்பிடியான்னாரு. ஒரு நாளைக்கு ஒரு இடத்துல மைதானத்தை வர சொல்லிட்டார். கொலைகேசுல சம்பந்தப்பட்டவன், வழிப்பறி சம்பந்தப்பட்டவன், வழிப்பறி கொள்ளை அடிச்சவன், செயினை அறுத்தவன், இப்படி பேர் அப்படி அதாவது இதுவரை தலைமுறை இருந்த முறை மிஸ்டு கால் கொடுத்து பிஜேபியில சேர்றது போராடுவேன். போலீஸுக்கு தெரிஞ்சு போச்சு, ஏ மௌனம் வரானு கூடக்கூடாதுன்னு சொல்லி எஸ்பி டிஎஸ்பி வர போய் வந்தா அரெஸ்ட் பண்றதுன்னு போறாங்க. தலைவர் இருந்த இப்படிப்பட்ட அந்த கொலைகாரன் போற கொலைகார சம்பந்தம் போட்டு போற போலீஸ் பார்த்த உடனே துண்டை காணும் துணியை காணும் ஓடிட்டானுவ. நான் சொல்றேன், அந்த அண்ணாமலை ஐபிஎஸ் அதிகாரியா இருந்தவர், ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்த போது அன்னைக்கு பிடித்த திருடர்களை விட பாஜக மாநில தலைவராக இருந்த பிறகு அதிகமான திருடரை பிடிச்சு வச்சிருக்கார் பிஜேபி. அப்படிப்பட்ட கட்சி டெல்லியில மோடினா இங்க அண்ணாமலை. நண்பர்களே, உலகமாக ஊழல் சிக்கிய அந்த பாஜக மோடிக்கு ரொம்ப பதட்டம், நம்ம தோத்துருவோம், அம்பலம் ஆயிடுச்சு, நீதிமன்றம் சொல்லிடுச்சு, தினம் பத்திரிகை செய்தி வந்து கொண்டே இருக்குன்னு சொல்லி என்ன பண்ணாருன்னா, இது திசை திருப்பணும்னு சொல்லி டெல்லி மாநில முதல்வர் கெஜ்ரிவாலை கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறார். ஜார்க்கண்ட் மாநில முதல்வர் ஹேமந்த் சோரனை கைது சிறையில் அடைத்திருக்கிறார். தெலுங்கானா மாநில முன்னாள் முதல்வருடைய மகளை கைது சிறையில் அடைத்திருக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக நண்பர்களே, காங்கிரஸ் கட்சியுடைய 11 வங்கி கணக்குகளை முடக்கி இருக்கிறார். பேங்க் கணக்கை முடக்கிட்டா எப்படி தேர்தலுக்கு செலவெடுக்க முடியும்? இன்னைக்கு சிதம்பரம் சொல்லியிருக்காரு, அப்படி வங்கி கணக்கை முடக்கிறது மட்டும் இல்லாமல் காங்கிரஸ் கட்சி ஒரு 3000 கோடி ரூபாய் கட்டணும்னு சொல்லியிருக்கிறாங்க. எப்படி வழக்கு? 1994ஆம் ஆண்டு சீதாராம கேசரி காங்கிரஸ் தலைவர் பொருளாளராக இருந்தார். 94ஆம் ஆண்டு அவர் கணக்கை சரியாக கொடுக்கல அப்படி சொல்லி பொய்க்கார சொல்லி 11 வங்கி கணக்கை முடக்கி இருக்கிறார்களே, நடக்குமா? முதலமைச்சர் கைது, டெல்லி மாநில முதலமைச்சர் கேஜ்ரிவால் மட்டுமல்ல, அதுக்கு டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் கைது பண்ணி ஒரு வருஷம் உள்ள இருக்காரு, மந்திரி உள்ள இருக்காரு, எம்பி உள்ள இருக்காரு. இப்ப கடைசியாக அந்த முதலமைச்சர் கேஜ்ரிவால் கைது உள்ள வச்சிருக்காங்களே, ரொம்ப விவரமானவருங்க அவரு. சிறையில் இருந்தார். முதலமைச்சர் பத்தி ராஜினாமா பண்ண மாட்டேன்ட்டார். முதல் நாள் சிறைக்கு போன உடனே டெல்லி மாநகரத்துல குடிநீர் திட்டத்தில் பிரச்சனை இருக்கிறதா தலையிட மந்திரிக்கு உத்தரவு போட்டார். அடுத்து சுகாதார பிரச்சனை உத்தரவு போட்டார். அப்ப கோர்ட்டு கொண்டு வந்தார். கோர்ட்ல அழகா சொன்னார் கேஜரிவால், நான் அமலாக்கத்துறைக்கு ஒத்துழைப்பதற்கு தயாராக இருக்கிறேன், எம்மா நாள் வரை ஜெயில வச்சுக்கங்க, ஆனா ஒண்ணு நான் சொல்றது கேளுங்க, எங்க 4 பேரை அரெஸ்ட் பண்ணீங்க உள்ள வச்சிருக்கிறீங்க, எங்களோட சேர்த்து சரத்சந்திர ரெட்டின்னு ஒரு கம்பெனிக்காரனை டைரக்ட் அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருக்கிறீங்க. அவன் அரெஸ்ட் ஆன உடனே பிஜேபிக்கு நான் சொன்ன தேர்தல் பத்திரத்துக்காக 5 கோடி கொடுத்தோம். அரெஸ்ட் ஆன உடனே அவன் ஜாமீன் மனு போட்டான். அமலாக்கத்துறை ஆட்சி சாதாரண ஜாமீன் மனு போட்டா போலீஸ் ஆட்சேபிப்பாங்கல்ல, அவன் ஜாமீன் மனு அமலாக்கத்துறை ஆட்சேபிக்கல, ஜெயில விட்டு ஜாமீன் வெளியில வந்தான். மிச்சம் 59 கோடி பிஜேபி கொடுத்தான். இது பூரா ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா பட்டியல் இருக்கு. கேஜ்ரிவால் சொன்னாரு, எங்க தலைவர் துணை முதலமைச்சர் ஒரு வருஷமா வச்சிருக்கிறீங்க, என்ன ஒரு மாசமா வச்சிருக்கிறீங்க, இதுவரையில நாங்க வந்து காசு வாங்கினதா பணம் பண்ணதாக எந்த ஆதாரம் இல்லை, ஆனா சிறையில் வச்சிருக்கிறீங்க. ஆனா சரத் ரெட்டி கைது பண்ணீங்களே, அவன் கைது ஆன உடனே 5 கோடி கொடுத்தான், அப்புறம் 59 கொடுத்திருக்கான், ஸ்டேட் பேங்க் உடைய பட்டியல் இருக்கு, அவன் ஏன் கைது செய்வீங்கன்னு கேட்டார். இப்படி கைது செய்வதற்கு கொண்டு வரப்பட்ட சட்டம் இருக்கு பாருங்க, மோசமான சட்டம். அதுக்கு சட்டத்துக்கு பேரு சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டம். கருப்பு பணத்தை வெள்ளையாக்குறதுக்கு யாரு முயற்சி பண்றாங்களோ தடுப்பதற்கான சட்டம். ஆங்கிலத்துல வந்து பிரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்டரிங் ஆக்ட்னு சொல்லுவாங்க. அது மத்த புரியுதா இல்லையோ, லாண்டரி தெரியும்ல, திருச்செப்பூர்ல தெருவுக்கு 4 லாண்டரி இருக்கும். அது என்ன அர்த்தம்னா, கருப்பு பணத்தை வெள்ளையாக்குறதுக்கு பாருங்க. அப்படி வந்து முதலாளிகள் போறா கருப்பணத்தை பிஜேபி கொடுத்து வெள்ளையாக்குறானே, அது தடுப்பதற்காக கொண்டு வர சட்டம். அதாலதான் கேஜ்ரிவால் கைது பண்ண சொன்னார். நான் என்ன கேட்கிறேன், மகாராஷ்டிராவுல சரத்பவார் கட்சி இப்படி பல சட்டங்கள் சிபிஐ வைத்து, அமலாக்கத்துறை வைத்து, அடுத்து வருமான வரி சட்டத்தை வருமான அதிகாரிகளை வைத்து எதிர்கட்சியை முடக்குவதற்கு முயற்சி எடுக்கிறார்கள். உங்களை இந்தியா கூட்டணி சார்பில் கேட்டுக்கொள்ள விரும்புவதெல்லாம், இது சாதாரண கட்சி அல்ல, சாதாரண தலைவர் அல்ல. இவர்கள் வழிகாட்டுவது அந்த கோட்சேவை, அந்த காந்திஜியை கொன்ற தத்துவம் வழிகாட்டுகிறது. இன்றைக்கு நாட்டுக்கு மிகப்பெரிய ஆபத்து ஏற்பட்டது. நான் கடைசியாக நிறைவாக சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இங்கே மோடி கடந்த 10 ஆண்டுகளை பொறுத்த 10 ஆண்டு ஆட்சி காலத்தை பொறுத்தவரையில் ஜனநாயகம், மதச்சார்பின்மை, கூட்டாட்சி, சமூக நீதி என்ற அரசியல் சட்டத்தினுடைய தூண்களை பாஜக தகர்த்து வருகிறது. மீண்டும் பாஜக வெற்றி பெற்றால் இதுதான் கடைசியாக நடக்கக்கூடிய தேர்தலாக இருக்கும். நான் கவலையோடு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன், 1949 நவம்பர் 26ஆம் தேதி அம்பேத்கர் அவர்கள் அரசியல் சட்டத்தினுடைய அந்த வரைவுக்குழு தலைவராக இருந்தவர் முழுமையாக அந்த சட்டத்தை எழுதி முடித்த பிறகு கையெழுத்திட்டு அன்றைய ஜனாதிபதி ராஜேந்திர பிரசாத் கொடுக்காரு. பண்டித நேரு இருக்கார். கடைசியாக அந்த அரசின் நிர்ணய சபை சார்பாக அம்பேத்கர் கேட்டாங்க, நீங்கள் கூட்டத்தில் பேச வேண்டும் என்று கேட்டபோது அம்பேத்கர் அவர்கள் அந்த அரசியல் நிர்ணய சபை கூட்டத்தில் பேசி உரை இருக்கிறது, வரலாற்று சிறப்புமிக்க உரை. என்ன சொல்லுகிறார்? உலகமே பாராட்டக்கூடிய சட்டத்தை உருவாக்கி இருக்கிறோம், நல்ல திட்டத்தை உருவாக்கி இருக்கிறோம். இந்த அரசியல் சட்டம் என்பது ஜனநாயக தன்மை கொண்டது, மதச்சார்பு தன்மை கொண்டது, கூட்டாட்சி கோட்பாட்டை தன்மை கொண்டது. என்ன கூட்டாட்சின்னு என்னங்க? மாநில அரசு தனி, மத்திய அரசு அதிகாரம். ஆனா மோடி என்ன பண்றாரு? அண்ணனுக்கு தெரியும், பார்லிமெண்ட் தோழர்களுக்கு, பார்லிமெண்ட் மெம்பர்களுக்கு தெரியும், நாம GST மூலமா வரி கட்டுறோம். செய்யக்கூடிய மத்திய அரசு இருக்கிறதே, குறிப்பாக தமிழ்நாட்டில் ஒரு 8 மாவட்டம் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டது. சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளுவர், செங்கல்பட்டு, அதே மாதிரி நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி. ஒரு பைசா கொடுத்தாங்களா? நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கேன். திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வெள்ளை நிதி கேட்டு சுப்ரீம் கோர்ட் வழக்கு தொடுத்திருக்கார்களே மோடி அவர்களே, கூட்டாட்சி கோட்பாட்டை நீங்க குழி தோண்டி புதைக்காதீங்க. அத்தகைய மகத்தான சட்டம் இருக்கிறது. ஜனநாயகம், மதச்சார்பின்மை, கூட்டாட்சி, சமூக நீதி, இந்த நல்ல சட்டத்தை உருவாக்கி இருக்கிறோம். இந்த அரசியல் சட்டம் நீடித்து எப்படி நீடித்து நிற்க வேண்டும் என்றால் என்ன செய்வது? நல்லவர்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த சட்டம் நிலைத்து நிற்கும், கெட்டவர்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த சட்டம் கெட்டுவிடும் என்று அம்பேத்கர் சொன்னார்களே, கெட்டவர்கள் வந்திருக்கிறாங்க, பிஜேபி வந்திருக்கிறது, அரசை தகர்ப்பு முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்தியா கூட்டணி சார்பாக, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக, கூட்டணி கட்சி சார்பாக கேட்டுக்கொள்ள விரும்புவதெல்லாம், அரசியல் சட்டத்தை பாதுகாக்க, ஜனநாயகத்தை பாதுகாக்க, மதச்சார்பை பாதுகாக்க, கூட்டாட்சியை பாதுகாக்க, சமூக நீதியை பாதுகாக்க, இந்தியாவை பாதுகாக்க, இந்திய தேச ஒற்றையை பாதுகாப்பதற்காக நாகை நாடாளுமன்ற தொகுதியில் நமது அணிசார் போட்டியிடக்கூடிய அருமை தோழர் வை செல்வராஜ் அவர்களுக்கு நீங்கள் அவர்கள் அளித்திருக்கக்கூடிய அங்கே கதிர் அருவாசினத்து வாக்களித்து அவர் வெற்றி பெற செய்வாறு கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். வெற்றி மட்டும் போதாது. கூட்டத்தை துவக்கி வைத்த சகோதரர் நாகை மாவட்டத்தில் கீழ்வேளூரிலே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் சட்டமன்ற உறுப்பினர், திருவாரூர் மாவட்டத்திலே திருத்துறைப்பூண்டிலே இந்திய கம்யூனிஸ்ட் சட்டமன்ற உறுப்பினர், ஏற்கனவே நாடாளுமன்ற உறுப்பினராக MSL பணியாற்றி வந்தார். 39 தொகுதிகளில் வாக்கு எண்ணிக்கை நடைபெறுகிற போது 38 தொகுதியை விட நாகை தொகுதியில் அதிகமான ஓட்டு வித்தியாசத்திலே சில வெற்றி பெற செய்வதற்கு நீங்கள் பாடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உரை நிறைவு செய்கிறேன். நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் ARASI NEWS சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.